Hi guys, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்த்து ஃபர்ஸ்ட் வீக்கில் நடந்த ஒரு சில ரேண்டமான skin care, cooking, purchasing, shopping, birthday, fish மார்க்கெட்னு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விலாகாக தாங்க இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெட்னஸ்டே இட்லிக்கு ஊற வச்சுருந்தேன். அரைக்கும் போது உரப்படை சாப்பிடணும்னு தோணுச்சு. உரப்படைக்குமே ஊற வச்சுட்டேன். இதோட டீட்டெயில் ரெசிபியை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த கிளாஸில் அரை கிளாஸ் குண்டு அரிசி எடுத்து, அப்படி இல்லைனாக்கா இட்லி அரிசி எடுத்துக்கலாம். இது கூடவே அரை கிளாஸ் பச்சை அரிசி சேர்த்து ரெண்டும் சேர்த்து ஒரு கிளாஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம். அதே டம்ளரால கால் கிளாஸ் கடலப்பருப்பு, கால் டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக உளுத்தம்பருப்பு, மீதி இருக்கிற ஸ்பேஸுக்கு கொஞ்சமாக பைத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து அரிசி எடுத்த கிளாஸ்லேயே ஒரு டம்ளர் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். இது நல்லா இது மாதிரி கையால் பிசைஞ்சு 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது ஊறினதும் இந்த தண்ணியை தான் சேர்த்து அரைக்க போகிறோம். அதுக்காக தான் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். இது கூடவே உரப்படைக்கு கொஞ்சம் காஞ்ச மிளகா அதிகமாக சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலேயே ஒரு 6-7 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே எதுக்கு மிளகாய் வைக்கிறோம்னு பார்த்தா அரைக்கும் போது ஈஸியாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக தான் இப்போவே ஊற வச்சுக்கிறோம். இது கூடவே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு 10 பல் பூண்டு சேர்த்து 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஃபஸ்ட்டு அரிசியை நல்லா கழுவி அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த அரிசி பாதி அரைப்பட்டதும் ஊற வச்ச பருப்புலேருந்து காஞ்ச மிளகாய் சேர்த்து லைட்டாக அரைப்பட்டதும் பருப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். உரப்படைக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் டேஸ்டியாக இருக்கும். அதனால கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மையாக அரைச்சிட்டோம்னா தோசை மாவு பதத்துக்கு வந்துடுங்க, டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டாக டிவைட் பண்ணி உப்பு போட்டு கரைச்சி எடுத்திருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றுற பதத்துலையும், இன்னொன்று எங்கள் வீட்டில் நாங்கள் அடை மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம், அதுக்காக கொஞ்சம் திக்காகவும் கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன்.
அப்படியே ஃப்ரைடே vlog continue ஆகுதுங்க. ஸ்கின் கேர் பண்ணியே ரொம்ப நாள் ஆகுது, டைம் கிடைக்கவே இல்லை. ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணணும்னு தோணவே இல்லை. ஸோ இன்றைக்கி ஒரு face back போடலான்னு நினச்சேன். 1 இயர் கிட்டேயே ஆகுதுங்க ஸ்கின் கேர் எடுத்து. ஃபேஸில் பிளாக் மார்க்ஸு, டார்க் சர்க்கிள் அதிகமாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் சிம்பிளாக அதே டைம் குயிக்காக ஒரு face back போட்டுடலான்னு தோணுச்சுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுக்கா தாங்க அது. இந்த ஃபேஸ் பேக்கோட மெயின் இன்க்ரீடியண்ட்டு இந்த கடுக்கா பொடி தாங்க. கடுக்கா பொடி ஷாப்லேயே கிடைக்கும். அதை விட கடுக்காயாக வாங்கி மஞ்சள் தேய்க்கிற கல்லில் கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் சேர்த்து சேர்த்து நல்லா தேய்ச்சி இது மாதிரி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். கிளென்ஸோ இல்லை சோப்போ வச்சு ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அரைச்ச பேஸ்ட்டை அப்வேர்டில் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இதை நைட் டைமில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதை ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு அப்படியே காய விட்டுடலாம். ஆனால் இந்த face back பார்த்திங்கன்னா சிம்பிளாகவும் இருக்கும், அதே டைம் நல்லா எஃபெக்டிவாக சூப்பராகவுமே இருக்குங்க. பேக் காயறதுக்குள்ளே தம்பியோட லஞ்ச் பாக்ஸ்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ஈவினிங் வீட்டு ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், ஃபேஸ் பேக்குமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதை வாஷ் பண்ணிடலாம். லைட்டாக தண்ணி எடுத்து ஃபஸ்ட்டு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமா நல்லா வாஷ் பண்ணிடலாம். டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரைட்னஸ் இருக்குங்க. இந்த பேக்கு டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். பிம்பிள் வந்த scar, black marks, dark circle எல்லாமே ரிமூவ் ஆகி நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வாஷ் பண்ண அப்புறமா சோப்போ இல்லை ஃபேஸ் க்ரீமோ இது மாதிரி எதுவுமே ஃபேஸில் அப்ளை பண்ணக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரியான ஃபீல் இருக்குங்க. நீங்களும் இந்த ஹோம் ரெமெடி ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம்லேயே நல்ல ரிசல்ட் இருக்கும். இது மாதிரியான பியூட்டி டிப்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஈவினிங்க்கு உரப்படை ரெடி பண்ணிவிட்டு ஒரு கப் டீயோட ஈவினிங் ஸ்நாக்ஸை முடிச்சாச்சு. உரப்படைன்னு சொன்னாலே கிராமத்தில் எங்கள் அம்மா செய்கிற அடை தாங்க ஞாபகத்துக்கு வரும். மாவு அரைக்கும் போதே தெருவே வாசனையாக இருக்கும். மெயினான இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நிறைய போடணும், ஆயில் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுங்க. அப்படியே தென்னை மரத்து அடியில் உட்காந்து விறகு அடுப்பில் தோசைக்கல் வச்சு மாவு எடுத்து தட்டி நெய்யையும் எண்ணெயையும் ஊற்றி மொறு மொறுன்னு ஆனதும் திருப்பி போட்டு எப்படா சீக்கிரமாக வேகும்னு பார்த்துக்கிட்டு திருப்பி போட்ட அடையை எடுத்து நல்லா மொறு மொறுன்னு சூடான அடை சாப்பிட்டா அப்படி இருக்குங்க. கிராமங்களில் இது மாதிரி தான் இருக்கும். யாருக்கெல்லாம் இது மாதிரி சின்ன வயசு ஞாபகம் இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அடையும் டீயும் குடிச்சிட்டு நைட்டு டிஃபனுக்கு தோசை மாவை வெளியே எடுத்து வச்சுட்டு அன்னைய டேவை ஃபினிஷ் பண்ணியாச்சுங்க. சாட்டர்டே மார்னிங் வெளியே ஷாப்பிங் போகலான்னு கிளம்பிட்டோம். இந்த மந்த்து எனக்கு ரொம்பவே பிஸியான மந்த்தாக தாங்க இருக்க போகுது. ஏன்னா என்னோட ஹஸ்பண்ட் பர்த்டே சண்டே வருது. அதுக்காகவும் என்னோட டெலிவரி டியூ டேட்டுமே இந்த மந்த்து தான். அதுக்காகவும் கொஞ்சம் திங்ஸு, பேபி ஐட்டம்ஸு, கிராசரி எல்லாமே வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு சாட்டர்டே மார்னிங்கே டிஃபனை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு கேக்குக்கான திங்ஸ் எல்லாம் வாங்கிடலான்னு சொல்லிட்டு நியர்பையில் இருக்கிற கேக் மெட்டீரியல் ஷாப்புக்கு போயாச்சுங்க. போயிட்டு எனக்கு தேவையானது சாக்லேட் மட்டும்தான் வேணும். சாக்லேட் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் போர்டு திங்ஸ் எல்லாமே வாங்கியாச்சு. இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா கேக்குக்கான ரா மெட்டீரியல், டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரே இடத்துலயே கிடைக்குதுங்க. ஹோல்சேல் ஷாப் தாங்க. ஆனால் ரேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆன்லைனை விட ஒரு 5 ருபீஸ் 10 ருபீஸ் அது மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நான் எப்போதுமே ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டு வாங்கிடுவேங்க. ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும் ஷாப்புக்கு போய் வாங்கிட்டு வருவேன். போர்டு, க்ரீமு இது மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் ஷாப்பில் போய் வாங்கிட்டு வருவேன். அர்ஜென்ட்டுக்கு பக்கத்துலேயே வாங்குற மாதிரி இருந்ததுன்னா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஷாப்பையும் பார்த்துட்டு என்னென்ன இருக்குது என்னன்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு தேவையானது மட்டும் வாங்கிக்கிட்டு கிளம்பியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு டெலிவரி டியூ டேட்டுமே நியர்பையில் வந்துடுச்சுங்க. குட்டீஸ்க்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே ஆன்லைனில் இன்ஸ்டா பேஜில் கொஞ்சம் சர்ச் பண்ணி திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டேன். கொஞ்சம் டயப்பர் ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும் ஷாப்பில் போய் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு ஷாப்புக்கு போயிருந்தோம். ஆக்சுவலாக நாங்கள் அப்போலோ மெடிக்கலுக்கு தான் போனோம். பக்கத்துலேயே நியூ பார்ன் உள்ள ஐட்டம்ஸ் இருக்கிற ஷாப் ஒன்று இருந்துச்சு. அங்கே போயிட்டு கொஞ்சம் எல்லாமே பார்த்தோம். குட்டீஸ்க்கு அழகழகான ட்ரெஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு இந்த ஷாப்லேயே நியூ பார்ன் உள்ள எல்லா ஐட்டம்ஸுமே இருந்துச்சு. ரேட்டுமே நல்லா ரீசனபிளாக தாங்க இருந்துச்சு. ஆன்லைனில் வாங்குறத ரேட்டுக்குமே இந்த ஷாப்பில் இருக்கிற ரேட்டுக்குமே சேமாக தான் இருந்துச்சு. இங்கே காட்டன் ஜாப்ல பேபிக்கு உள்ள ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. செப்பல்ஸு, ட்ரெஸ்ஸு அது மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே பேபிக்குள்ள items, nail cutter, mosquito mat, new born dresses, ஒரு 5 இயர்ஸ்க்கு உள்ள ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஷூ, சாக்ஸு, செப்பல்ஸ் இது மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே இருந்ததுங்க. ரொம்பவே ரேட்டும் ரீசனபிளாக இருந்தது. கிளாத்துமே நல்லா சாஃப்ட் அண்ட் கிளாத்தாக நியூ பார்னுக்கு போடுற மாதிரி இருந்துச்சுங்க. தம்பியுமே ரொம்ப எக்ஸைட் ஆகி இது வாங்கலாமா அது வாங்கலாமான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தாங்க. பால் டப்பா, நம்ம டேப்லெட் போட்டு வைக்கிறது, டயப்பர், மஸ்கிட்டோ மேட்டு, பில்லோ, இது மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே இருந்தது. பாருங்கள் தம்பி பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஷூ வாங்கலாமா அது வாங்கலாமா இது வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்துட்டு சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாமல் கிஃப்ட்டு கொடுக்கறது, Baby lotion, baby cream, baby wipes, இது மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே ஒரே இடத்துலையே இருந்தது. நாங்கள் கொஞ்சம் ஐட்டம்ஸ் மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நியூ பார்ன் பேபிக்குள்ள ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. மாமுக்குள்ள ஐட்டம்ஸ் மட்டும் ஒன்றும் எதுவும் இல்லைங்க. அதனால நாங்கள் அப்போலோ மெடிக்கல் போயிட்டு கொஞ்சம் ஐட்டம்ஸும் அங்கே வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம fish market டுக்கு வந்தாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேலத்தில் டேம் மீன் மட்டும்தான் கிடைக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம ஊருக்கு போனால் தான் கடல் மீன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நாங்களும் 1 மந்த் கிட்ட அப்படியே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் சேலத்தில் மார்க்கெட்டில் கடல் மீன் கிடைக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் உங்கள் மீனவன் ஷாப், இந்த ஷாப் பற்றி தெரிஞ்சுது. அதோட கான்டாக்ட் நம்பரை வாங்கிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி பேசினோம். கால் பண்ணி பேசிட்டு போன சாட்டர்டே போயிருந்தோம். ஆனால் ஷாப் வந்து க்ளோஸ்டாக இருந்தது. அதனால எதுவும் வாங்க முடியல. இந்த நட போய் பார்த்துருந்தோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே எல்லா மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. நிறைய வெரைட்டி மீனும் இருந்துச்சு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரியே எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ரேட் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. எங்களுக்கு தேவையான மீன் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு க்ளீன் பண்ண கொடுத்துட்டோம். க்ளீனிங்கும் நீட்டாக நல்லா ஹைஜீனிக்காக நல்லா சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. வீட்டில் வந்து ரொம்ப க்ளீன் பண்ணணும்லாம் இல்லைங்க, அவங்களே நீட்டாக சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. 1 or 2 time மட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டா போதுங்க, சூப்பராக ரெடி ஆகிடும். அதோட வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. மீன் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே d mart போய் கொஞ்சம் grosary ideams எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். ஃபைனலாக வீட்டுக்கு போகிறப்ப மீன் வாங்கினா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லிட்டு d mart போய் கிராசரி ஐட்டம்ஸும் வாங்கிட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம மீன் வாங்குறதுக்கு போயிருந்தோம். மீன் வாங்கிட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்ததும் நம்ம வாங்கின கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சாச்சு.
வர வழியில் பார்த்திங்கன்னா தோட்டத்தில் இருந்த சோளமும் கொஞ்சமாக கிழங்குமே வாங்கிட்டு வந்திருந்தோம். அதையுமே எடுத்து க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு.
சண்டே விளாக் அப்படியே கண்டினியூ ஆகுதுங்க. என் ஹஸ்பண்ட்க்கு இன்னைக்கு பர்த்டேன்றதுனால புது ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சாச்சு. தம்பி குட்டிக்குமே ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தேன். அவனுக்கு வந்து அது செட் ஆகலைன்னு சொல்லிட்டான். அது ஜீன்ஸ் இல்லைன்றதுனால அது வேண்டான்னு சொல்லிட்டு அதே கலருக்கு மேட்ச் ஆகுற மாதிரி இன்னொரு ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுக்கிட்டான். சண்டேன்றதுனால லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். எழுந்திரிச்சு மார்னிங் டிஃபனை முடிச்சுட்டு தம்பியை ரெடி பண்ணி விட்டுட்டேன். நீங்கள் கிளம்புறதுக்குள்ளே நான் சைக்கிள் ஓட்ட போகிறேன்னு சொல்லிட்டு அவனும் விளையாடிட்டு இருந்தான். நாங்களும் ரெடி ஆகிட்டு கொஞ்சம் பிக்சர்லாம் எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகலான்னு கிளம்பியாச்சு. போகிற வழியிலேயே பூ மாலை பழம்லாம் வாங்கிட்டு கோயிலுக்கு போயாச்சு.
இந்த கோயிலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக போகிறோம். சாமியை பார்த்ததுமே அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருந்துச்சுங்க. ரொம்பவே மைண்டு ரிலாக்ஸாக பொறுமையாக சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்னைக்கு வேற எங்கேயும் போகிற மாதிரி பிளான் எதுவுமே இல்லைங்க. கோயிலுக்கு போயிட்டு வீட்டிலேயே மதியம் லஞ்சு செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. சாட்டர்டே மீன் வாங்கிட்டு வந்திருந்தோன்னு சொல்லியிருந்தேன். அதை நம்ம வாஷ் பண்ணாமே எடுத்து ஃப்ரீசரில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். நைட்டு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு சமையல் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பர்த்டேக்கு கேக்குமே இனிமே தாங்க ரெடி பண்ணணும். சமையல் ஒர்க்கை பார்த்துட்டு சைட்லேயே கேக் ஸ்பாஞ்சுக்கு பேட்டரும் ரெடி பண்ணி அவனில் பேக் பண்ண வச்சுட்டேன். மீன் குழம்பு மீன் ஃப்ரை பண்ணிட்டு சாதமும் வச்சுட்டேன்.
கிராமத்து ஸ்டைல் மண் சட்டியில் மாங்காய் போட்டு வச்ச மீன் குழம்பும் தளபுல தளபுலன்னு கொதித்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மதியம் லஞ்சும் சூப்பராக முடிச்சாச்சு.
சாதம் வச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே கேக் ஸ்பாஞ்சுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மதியம் லஞ்சு சாப்பிட்றதுக்குள்ளே கேக் ஸ்பாஞ்சுமே நல்லா ஆறிடுச்சு. லஞ்சு முடிச்சுட்டு கேக் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்களுக்கு சாக்லேட்டில் சாக்கோ ட்ரஃபிள் கேக்னா 3 பேருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. மோஸ்ட்லி எங்கள் வீட்டு birthday எந்த ஒரு ஃபங்க்ஷன் செலிப்ரேஷன் இருந்தாலுமே இந்த கேக் தான் ரெடி பண்ணுவோம். ஃபைனலாக கேக் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஈவினிங் கேக் கட்டிங் டைமில் அக்ஷரன் சொன்ன நேம் ரைட்டிங்கையும் முடிச்சுட்டு விப்பிங் க்ரீமில் ரோஸ் டிசைன் போட்டு அங்கங்கே சில்வர் பால்ஸ் தூவி எங்களுக்கு பிடிச்ச சாக்கோ ட்ரஃபுல் கேக்கை ஃபினிஷ் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க. ஈவினிங்காக ஃப்ரெஷ் ஆகிட்டு சிம்பிளாக வீட்டிலையே சூப்பராக கேக் கட்டிங்குமே முடிஞ்சிருச்சுங்க.
உங்களுக்கும் இது மாதிரி ஹோம்மேடாக பண்ண கேக்ஸ் வேணும்னாக்கா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணிக்கோங்க. சேலம் இளம்பிள்ளை சரௌண்டிங்கில் கேக் ஆர்டர் எடுத்துகிட்ருக்கோம். உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
இந்த vlog கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்திருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.